भगवान् नूति ओम् बुध भगवी ओम् अरु े पोट्रि ओम् सिन्दये ओम् तु ओम् नकोने ओम् निगुरने पोट्रि ओम् उडुबलयेट्रि ओम्

ॐ बुद्धिविवर्धनने पोषि ॐ धन प्रलदे पोषि ॐ दयाकरने पोषि ॐ तारपुत्र पशुप्रलदे पोषि போற்றி தாரேவியின் மைதனில் போற்றி ஓம் பர்த்த போற்றி ஓம் குரூரவனின் பிதாவே போற்றி ஓம் ஆத்ரேயர் கோத்திர வழி தோன்றலே போற்றி ஓம் ஞாழன் முட்டு போன்ற ஒழியுடையவரே போற்றி ஓம் உருவத்தின் நழகில் முகமையற்றவரே போற்றி ஓம் சீரு செல்வமும் பழங்குபவரே போற்றி ஓம் யேபோதும் ஆனந்தத்தோடு இருப்பவரே போற்றி ஓம் கவிபாடு நிரந்தரபவரே போற்றி ஓம் பகவத்புராணத்தில் பெருந்திரள் புதன்எனப் போற்றபவனே போற்றி ஓம் ஜோதிடம் கணிதம் தர்க்கம் வைத்திய அறிவின் மூல போற்றி ஓம் நடன நாட்டிய நாடகத்துறை நாட்டத்தை தருபவரே போற்றி ஓம் நகைச்சுவை நயத்துடன் பேசி மகிழச் செய்பவரே போற்றி ஓம் காக்கும் படமுடி பிரதிநிதியாய் எங்களை காத்து ரசிப்பவரே போற்றி ஓம் பதிப்பு துறையில் பட செயல்பட செய்பவரே போற்றி ஓம் ஊடகத்துறையில் ஊக்கமுடன் गुणैतिरचैपवरे पोत्रि ॐ कल्विकुम् हरिमुक्कुम् कारकरे पोत्रि ॐ उडलिल् नरम्बुक् कारकरे पोत्रि ॐ अलिग्रगमे போற்றி ஓம் வைணத்தாரே போற்றி ஓம் ராட்சச குணத்தாரே போற்றி ஓம் சூரிய குணம் கொண்டவரே போற்றி ஓம் வாரீரரே போற்றி ஓம் நவக்ரக மேடையில் வடகிழக்கில் அருள்பவரே போற்றி ஓம் பச்சை பட்டாடை உடுத்து

ஓம் ள் மலருக்கு உரியவரே போற்றி ஓம் நாயுருவி சமித்துக்குரியவரே போற்றி ஓம் பித்தளை உலோகத்துக்குரியவரே போற்றி ஓம் பச்சை மரகதம் இரத்தின கல்லுக்குரியவரே போற்றி ஓம் அம்பு வடிவ இருக்கையில் அமர்ந்தவரே போற்றி ஓம் பேடம் உபாயத்திற்குரியவரே போற்றி ஓம் பஞ்சபூதங்கள் കളിൽ മൺകാരഗത്തു കുടിയവരേ പോർ ഓം സിമ്മത്തേ വാഹനമായി കൊണ്ടവരേ പോർ ഓം കുദിരൈ വാഹനത്തിൽ ഭവരി വരുവവരേ പോർസി ஓம் யம் கேட்டை ரேவதி நட்சத்திரங்களின் நாயகரே போற்றி ஓம் மிருனம் கன்னி வீடுகளின் அதிபதியே போற்றி ஓம் கன்னி வீட்டில் உச்சம் பெற்று அருபவரே போற்றி ஓம் மீன வீட்டில் நீச்சம் அடைபவரே போற்றி ஓம் ஒரு ராசியில் சுமார் ஒரு மாதம் சஞ்சரிப்பவரே போற்றி ஓம் ஏழாம் பார்வையால் பார்ப்பவரே போற்றி ஓம் பதினேழு ஆண்டு காலம் आदिकं सेतु ओम् पत्र योगते तरु ओम् बुधादित्य योगते तरुपरे पोरि ॐ केन्द्राधिपत्य दोषं नीकि अरुपरे पोचि ஓம் சுப சேர்ந்திருந்தால் சுப பலனை தருபவரே போற்றி ஓம் பாப கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் பாப பலனை தந்து பாவத்திலிருந்தும் மீட்டருபவரே போற்றி ஓம்

पोचि ॐ विष्णु वै देव दया वकुण्डवरे पोचि ॐ विष्णु वै अरिदेव दया ॐ ஏポற்றி ஓம் ஸ்ரீ களி கி அவதால பூர்த்தி போற்றி நல் இணங்கるபவரே போற்றி ஓம் ஸ்ரீ நாராயணரை ஆராதித்தால் கலந்தல் உல்பவரே போற்றி ஓம் ஸ்ரீ திருவாளை வணங்கினால் சேந்தல் உல்பவரே போற்றி ஓம் நவக்ர விநாயகரின் வலது கையில் நிரந்தல் உல்பவரே போற்றி ஓம் மதுரை சோமசுந்தர சக்கநாதர் ஆலயத்தை கிரரட்சமாக கொண்டவரே பரிகார கேத்திரமாக கொண்டவரே போற்றி ஓம் திருக்குழிங்குடி பத்தியை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி ஓம் அத்திரு புலிவர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி ஓம் பூஜை நீர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டாலும் அருள்பவரே போற்றி ஓ நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள் உங்கள் கருத்துகளையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள் அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி வணக்கம்